நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு மூணு பேர் வந்திருக்கிறோம். நான், சதாம் ப்ரோ, இன்னொரு அண்ணன், சரிங்களா? அதில் ஒரு மூணு பேர் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் என்னென்ன மீன் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இது வந்து இடம் உங்களுக்கு இடையில சொல்கிறேன், சரிங்களா? மீன் அடிச்சதுன்னா இடையில கன்ஃபார்மாக சொல்கிறேன், பாருங்கள். அந்த வகையில் என்னென்ன மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதாம் ப்ரோக்கு காலை பொழுதுல ஒரு ஸ்ட்ரைக்கு. வாங்க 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 வாங்க. பாரதனா, அதே தான் அதே தான் ப்ரோ, அதே தான் ப்ரோ. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க, செல்லுன்னு கொண்டாங்க. எங்க இருக்கான்? தள்ளி நிக்கானோ? ஐயோ அத்தரக்கூடாதே. ஐயோ இழுக்கிறான். சைஸா? ஏ சைஸ் சைஸு.
வயசானா
ஆமா சைஸ் தான், சைஸ் தான். அப்படி மேலே ரைஸை கிளப்பிடுங்க, பார்க்குள்ள விட்டுறாங்க. செம மொத சைக்கே சதாம் ப்ரோவுக்கு தான். நாங்களும் மூணு பேர் இன்னைக்கு வந்திருக்கோம். மூணு பேர் போட்டுட்டு இருக்கோம். மீன் வெளியே வருமானுங்கிறது கொஞ்சம் பயமாவே இருக்கிறது. வழி விடாதீங்க ப்ரோ, கவனம் கவனம், ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணோம். பாரதானே, பாரண்ண பயப்படாதீங்க. வாங்க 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 வாங்க. பாரதான் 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 பாரதான். சைஸ் பாரு, சைஸ் பாரு. அதே தான் அதே தான் ப்ரோ. ஏய் ஓடுறானே. ஏய் நான் தெருவு பாருங்க, பாரு செம்மையா தெரியுது. ஏய் இங்கிட்டு எப்படி இங்கிட்டு எடுத்துங்க. இந்த பாருக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. தூக்கிடுங்க ப்ரோ, ஒரு கிலோ கூட இருக்கும். அப்படியே வந்துருங்க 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 வந்துருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க. ஏய் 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 கட்ட வேலை செஞ்சுட்டுடா.
போட்ட முத கஷ்டம் போட்ட முத கஷ்டம்
சைஸா பாருங்க, சைஸா பாருங்க. அதுல தூக்கி எடுங்க, தூக்கி எடுங்க, தூக்கி எடுங்க. ஆ ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும்ல, தாராளமா இருக்கும்.
தாராளமா இருக்கும்.
அதான் வெயிட் பண்ணிருக்கு. சம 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 சம. கலர் கட்டைய பாருங்க, சகோச்சி கட்டை கலர் தாங்க விஷயம் அப்படின்ற மாதிரி.
அதான் இவ்வளவு நேரம் போட்டேன், ஒண்ணு ஆயிடுச்சு இல்ல.
ம் Right, super.
போட்ட முத கஷ்டம் கிட்ட வந்து அடிச்சான்.
மொத மீன் வந்து சதாம்பரம் பிடிச்சிருக்காரு. நம்ம நண்பரோட வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இப்போ அவங்களும் ஏதாவது அச்சீவ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். சகோஷி எடுக்கும்போது மேக்ஸிமம் இந்த இதை வச்சு எடுங்க, நம்ம நோஸ் பிளேயர் வச்சு எடுங்க. ஏன்னா முள் நிறைய இருக்கும், ஊக்க விளையாட்டு விழுந்துடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? மீன் நல்லா சைஸாகவே அடிச்சிருக்கு.
ஐயோ சரி,
போலாம். ஆமா. ஆஹா,
எவ்வளோ ஒரு சூப்பரான கலரு. கட்டை கலரை பாருங்க, மீன் கலரை பாருங்க. அம்மா நம்ம அண்ணனும் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கன்ஃபார்மாக ஸ்ட்ரைக் கொடுக்கும். மீன் இருந்தால் கட்டாயம் ஸ்ட்ரைக் கொடுக்க தான் செய்யும்.
உண்மையில மீன் விரட்டுச்சு. நான் அங்க பார்த்துட்டு சுத்துறாங்க, அடிச்சாண்டாங்கன்னு.
ஆ நம்பவே முடியலப்பா, எப்படிப்பா அப்படின்னு தான் இருக்கு. சரி, இந்த மீனை எடுக்கட்டும், நம்ம அடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வசமான உக்க போறான்.
ம்
உக்கு முள்ளன்னொடனே வசமா ஏறிட்டான்.
சரி, அவர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், எடுக்கட்டும்.
வந்துட்டானா?
ஆமாம், ஏய் நம்மளும் ஒரு பாறை பிடிச்சோம்ல, பார்த்தீங்களா?
கிட்ட கொண்டு போல இருக்கு சைஸு.
கௌசிக் எவ்வளோ அழகா நின்றுக்காருன்னு.
அம்மா
ஏங்க அவர் ஒன்றரை கிலோ பிடிச்சாரு. ஏங்க இங்க பாருங்க, நமக்கு மீன் அடிக்கிற ஆக்கத்தை பாருங்க.
முதல்ல அடிச்சு விட்டுட்டா
ஆமா, அப்ப பிடிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் போகும்.
இவன் தானா?
ஆமா, சின்ன சைஸ் தான் பிடிச்சிருக்கோம், இருந்தாலும் ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம்.
ஆ
வேற லெவலு.
ஆமா
நம்ம அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சிக்கு எடுத்துட்டு இருக்காங்க. மொதல் ப்ராஜெக்ட் இப்போதான் ஆரம்பிக்காங்க. சரிங்களா? ஒரு மீன் உச்ச கட்டுற இப்ப தெரியும்.
ஆமா.
ரைட்டு, இதை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து ட்ரை பண்ணுவோம். நம்ம இதுல ஒரு டுஸ்ட் ஒண்ணு என்ன காட்டிக்கிறேன் ப்ரோ.
ஆ
இதுவும் ரீப்ஜிக்கு தான், சரிங்களா? இது நாற்பது கிராம். இதுல சின்னது உண்டு, பெருசு உண்டு. ரிசல்ட் நல்லா இருக்கும் பெரிய மீன்களுக்கு. ஏன்னா நீல வாக்கா இருக்கா மீன் மாதிரி தெரியும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ரீப்ஜிக்கில் வர்ற மாடல்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா காட்டிக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறக்காக. வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நீங்களும் மீன் பிடிங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஜிக்கை கேட்குறீங்க, நீங்கள் எத்தனை கிராம் யூஸ் பண்ணுறீங்க, என்ன லீடு லைன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய கேட்குறீங்க. கொஸ்டின் கேட்குறலாம் சந்தோஷம் தான். நான் சொல்லாததை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ் தெரியணும்னா நம்ம சதாம் ப்ரோ, இல்லைன்னா நம்ம தலை, இல்லைன்னா என் வீட்டுக்காரம்மா, அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கும் போது உங்கள் கமெண்ட்டை வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் யார்கிட்ட படித்து கேட்டு நான் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஜிக்கு வந்து இது வந்து இருபத்தஞ்சி கிராம் ரீப் ஜிக்கு தான், சரிங்களா? இந்த ஜிக்கு வந்து முப்பத்தஞ்சு கிராம் ரீப் ஜிக்கு தான். இது வேறு மாடல். இது வந்து நாற்பது கிராம், இது வேறு மாடல். அப்போ மாடல் வந்து மாறும், மூவ்மெண்ட்டும் மாறும், சரிங்களா? அதனால் இந்த கிராம் தான் நான் யூஸ் பண்ணுறேன்னு கிடையாது. கிராம் வந்து நாற்பது கிராம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி, முப்பது, நாற்பது, சரிங்களா? இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த தண்ணியோட நீர்வாடு அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும்போது அந்தந்த ஜிக்கை போட்டு தான் நான் மீன் பிடிக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரே ஜிக்கை போட்டு மீன் பிடிச்சிட முடியாது எல்லா இடத்துலையுமே. ஒரு குறைஞ்சது ஒரு மூணு கேட்டகரிலேயே வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி, ஒரு முப்பத்தஞ்சு, அப்புறம் ஒரு நாற்பது. ஏன்னா நீர்வாடு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் முப்பது கிராம்லேயும் ஜிக்கு இருக்குது, நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த ஒரு மீன் அடிச்சிருக்கோங்க பாருங்க. சதாம்பராவுக்கு மட்டும்தான் பெரிய மீன் அடிக்குது, நமக்கெல்லாம் சின்ன மீன் தாங்க அடிக்குது. அது என்னன்னு தான் தெரியல. சேம் சைஸ் தான்.
வாங்க, அண்ணன் வந்து ஒரு இதுல போட்டு வச்சிருக்காங்க. என்ன வலுவும் பார்த்து நாங்க முன்னாடி பிடிச்ச மீனை உயிரோட பாதுகாத்து வச்சிருக்கோம். எப்படி வச்சிருக்கோம் பாருங்க. ஆனா அவனோட கொஞ்சம் சைஸ்னே
ஆமா.
இப்பதான் கொஞ்சம் சிறுசு, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கப்புறம் வேற சைஸ் வரும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஜிக்குக்கு ரிசல்ட் இருக்கு.
பாப்போம். ஆமா, ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். சதாம்பரம் ஒண்ணு பிடிச்சிருக்காரு. அண்ணனும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கும் அடிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட போட்டுட்டு இருக்கோம். பாப்போம் அதையும் என்ன அது எடுக்குன்னா பாருங்களேன். ஜிக்கோட சைஸை பாத்தீங்களா, நல்லா பெரிய சைஸ்.
கண்டிப்பா.
சின்ன ஜிக்கில தான் எடுக்குன்னு கிடையாது, பெரிய ஜிக்கிலே எடுக்குது. வேற லெவல் ரிசல்ட். ஆனா அழகா நீந்திராங்க ரெண்டு பேரும். இன்னும் கொஞ்சம் தொட்டி தண்ணி நிறைய இருந்தாலும் வந்திருக்குமே.
ஆமா.
நம்ம தான் தொட்டி கட்டி விடணும்னு நினைக்கிறேன். சரி அடுத்து நண்பா, இன்னைக்கு வந்து நம்ம ஜிக் பண்றதை உங்களுக்கு ப்ராப்பரா காட்டுறேன். யாருக்குன்னா ஃபுல் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். ஆனா கேட்கறது எப்படி கேட்கீங்க அப்படின்னா, ஜிக் பண்றது எப்படி, ராடு போடுறது எப்படி, சொட்டை போடுறது எப்படின்னு கேட்குறீங்க. நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். பழைய வீடியோஸ்லாம் பாருங்க, உங்களுக்கே பயனுள்ளதா இருக்கும். இப்போ நான் இருந்தாலும் ஒரு தடவை காட்டுறேன். இப்போ அந்த பெயில எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்படி எரிய போறோம். எரிஞ்சிட்டோமா அந்த விரலை மட்டும் ரிலீஸ் பண்ணணும். போது உள்ள விழுந்துரும். உள்ள விழுந்த உடனே நல்லா டெப்த்தில் உள்ள விட்டுறணும். வலை கிடந்தா விட்டுறாதீங்க தயவு செய்து, சரிங்களா? விட்டுட்டு அதிகம் பார்த்தீங்களா, இதை நீங்க ரொட்டீனா பண்ணணும். இந்த மணிக்கட்டு மட்டும் பயங்கரமா வலிக்கும். இந்த இடம் தான் அப்படி ஆக்ஷன் கொடுக்கணும். இப்படி பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நேரமும் இப்படி பண்ணுவீங்க, அது ஒழுங்கா மூவ்மெண்ட் கொடுக்காது. இந்த மணிக்கட்டு மட்டும்தான் அசையணும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த மணிக்கட்டு மட்டும்தான் அசைப்பேன். அதுக்கு தான் லைட் வெயிட் ராடு வாங்கணும்னு சொல்றது, வேற ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன பொருட்கள் போடும்போது லைட் வெயிட் ராடு இருந்தால் தான் உங்களுக்கு பர்ஃப பர்ஃபெக்ஷனாக இருக்கும். கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். ஹெவியாக வாங்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. நான் ஜிக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த ஜிக்கு வெளியே வர்ற வரைக்கும் அந்த இது ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து அப்படி ஜிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது உள்ள ரியாக்ட் ஆகும். அப்படியே குதிச்சு குதிச்சு வரும். வந்துட்டு கரை வந்துருச்சு. இதை நீங்க ட்ரை பண்ணும்போது இந்த மணிக்கட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மணிக்கட்டு வேற லெவல்ல வலிக்கும், சரிங்களா? ஆனால் ட்ரை பண்ணும்போது பழக கை வராது. கொஞ்சம் தொடர்ந்து ட்ரை பண்ணீங்கன்னா அந்த மணிக்கட்டு வந்துடும். இந்த மூமெண்ட் இவ்வளோ தான் மூமெண்ட்டே கொடுக்க போகிறோம். அதை டக் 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 டக்குன்னு இப்படி இப்படி அடிக்கணும். இவ்வளோதான் விஷயம். நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா வராது. இந்த ராடை இப்படி பிடிச்சிட்டு இப்படிம்பாங்க, அப்போ அந்த மூமெண்ட் கிடைக்காது. நீங்கள் இந்த மணிக்கட்டை மட்டும் இப்படி அசைங்க, உங்களுக்கு நல்ல மூமெண்ட் கிடைக்கும். லைட் வெயிட் ராடு வச்சுருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லா தகவலுமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த இந்த இடம் எந்த இடம் அப்படிங்கிறத கடைசியாக உங்களுக்கு மீன் காட்டும் போது அதையும் சொல்லிடுறேன், சரிங்களா?
பாத்திமுத்து அண்ணனுக்கு மூணாவது மீன்.
பெருசா இழுக்கிறாரு, பெருசா எதிர்பார்க்கிறோம்.
பெருசா இருக்காது இல்லைங்க, அடுத்த சைஸா இருக்கும் வைங்க.
அடுத்த சைஸ்
ஆமா, அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
பாறை தானா? ரைட்,
நமக்கு மட்டும் என்னன்னு தெரியல, அதுதான் அடிக்கி. ரொம்ப இடம் ரிஸ்கா இருக்கு, இடம் ரிஸ்கா இருக்கு. இடம் சொல்ல மாட்டேங்கன்னு நினைப்பீங்க, கட்டாயம் சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் சொல்லுவேன், இடையில சொல்லுவேன். ஆனா நல்ல ஊக்கப்புனே.
நல்ல ஹுக்கப்பு,
ஆ நல்ல ஊக்கப்பு. ரெண்டு முள்ளும் எப்படி உள்ள ஊக்கப்பு இருக்குது.
அருமையான ஹுக்கப்பு.
அதான் தலைவர் தப்பிக்க முடியல.
ம்
ம் அந்த சேம் சைஸ்ல தான் அடிக்குது. பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாததுக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய அளவில் ஸ்ட்ரைக் எதுவும் கிடையாது, அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. இதான் பாருங்க, மூணாவது மீன். மூணு மீன் பிடிச்சிருக்கோம்.
மூணு எங்களுக்குன்னு தொட்டி கட்டி போட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, அண்ணன் வந்து புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே அந்த கை பழகலை. ரீசெண்டாக சபிக்கி பாறை மட்டும் பிடிச்சிருக்காங்க. அது போக ஒரு சின்ன பாறை அடிச்சிருந்தாங்க, அதை வீடியோல என்னால் காட்ட முடியல. இந்த தருவாயில ஒன்று அடிச்சிட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு.
கண்டிப்பா ஃபுல் ட்ரை கொடுக்குறோம். ஸோ தூத்துக்குடி தூண்டில் மீனவன் அண்ணனுக்கு நாலாவது மீன் இன்னைக்கு. மூணு பாறை, இப்போ நாலாவதும் அதே சைஸ் பாறைங்கிறாரு.
இல்லைங்க, பெருசா அடிச்சு கொஞ்சம் பரவாயில்லாம அடிச்சுது. அப்படியே வர வர சின்னதா போய்கிட்டே இருக்கு. வெற்றி வெற்றி வெற்றி. அடுத்த லிஸ்ட்ல ஒண்ணு சேர்த்தாச்சு. இப்போ பிடிக்கிறதும் ரீப்ஜிக்கு தான், முதல்ல போட்டதும் ரீப்ஜிக்கு தான். இங்க பாருங்க, இது ரீப்ஜிக்கு தான், இது ஒரு மாடலு சரிங்களா? இது ஒரு மாடலு முதல்ல பிடிச்சது ஓகேங்களா? ரீப்ஜிக்லேயே வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து சும்மா போட்டு இழுத்தீங்கன்னா அது வெறும் ஈய கட்டி தான். நான் சொல்லிட்டேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கொடுக்குற மூமெண்ட்டை பொறுத்து தான் அந்த மீன் அடிக்கிறது சரிங்களா? ஏய் பாருங்க பாருங்க, ரெண்டு முள்ளும் எப்படி வந்துருக்கு பாருங்களா அடி.
இதுவும் தரமான ஹுக்கப்புன்னு. ஆமாம்,
நல்ல ஒரு ஊக்கப்பு. ம் சூப்பர் சைஸ். சின்ன சைஸாக இருந்தாலும் நல்லா தரமாக இருக்கும். ஒரே மீனாக அப்படியே கோடு போட்டு அப்படி பொரிக்கிறதுக்கு அப்படி ரசகுல்லாவாக இருக்கும். இதில் நம்பர் நாலு.
நாலு மீன் மொத்தத்தில் அஞ்சு மீன் பிடிச்சிருக்கோம். ரைட்டு, இது மீன் ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எந்த ஸ்பாட்டு அப்படின்னா இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நரிப்பூர், சரிங்களா? நரிப்பூரில் உள்ள சர்ஃபில் வந்து நிற்கிறோம். இதிலே ஒரு மூணு நாலு நாள் படம் எடுத்துகிட்டு போனோன்னே.
ஆமா எடுத்திருப்போம்.
ஆமாம், ஒரு மூணு நாள் நாலு நாள் படம் எடுத்து தான் நாங்கள் மீன் பிடிச்சிருக்கோம். ஒரே நாள்லாம் மீன் பிடிக்கல நண்பா. நீங்கள் வந்து போட்டுட்டு என்னடா மீன் கடிக்கல அப்படின்றாங்க. வலை அதிகமாக கிடக்கு, ஜிக்குக்க விட்டு ஜிக்க தொலைச்சிடாதீங்க. அண்ணனுக்கு ஒரு சாஃப்ட்லூர் போச்சு இன்னைக்கு, ஒன்று நட்டம் அப்படிங்கிற மாதிரி பழ பழகும் போது நிறையா பொருட்கள் சேதாரம் ஆகும், வேஸ்ட்டாக போகும். அதனால் மனம் தளராமல் போடுங்க. அண்ணனுமே சின்ன சைஸ் பாறை ஏதோ பிடிச்சாங்க, இனிமே தான் அடுத்தடுத்து பிடிப்பாங்க. இப்போ இந்த சதாம்பரோ வந்து இந்த மீன் பிடிச்சிருக்காரு, அவங்க அண்ணன் வச்சிருக்கிறது வந்து சதாம்பரோ பிடிச்ச மீன். இதே இடத்துல அவங்க கட்டை போட்டிருந்தா எடுத்துருக்க தான் செய்யும். அது நம்ம கட்டையை பொறுத்து தான், அதாவது எந்த இடத்துல ஓடி வருது மீன் இருந்தால் எடுக்கும், சரிங்களா? நம்ம இன்னைக்கு சதாம்பரோ பிடிச்சது ஒன்று வச்சுருக்காங்களா, அது போக நம்ம பிடிச்சிருந்தா இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு வச்சுருக்கோம் தண்ணிக்குள்ளே. சதாம்பரோ வந்து ஒரு பண்டாரியும் பிடிச்சிட்டு வந்தார். அப்படியே சரப்பில் நடந்து போய்கிட்டே வந்தார்.
ஆமா
ஒரு பண்டாரி மீன் அடிச்சுது. கையில் முட முடிக்கா எங்கே பிடிங்க பார்ப்போம்.
ஆமா, அதுக்காக தான் சதாம் ப்ரோ வந்து கிளவுஸ் போட்டுக்கிடுவார்.
க்ளவுஸ் போட்டிருக்காரு. அதே உயிரோடு இருக்கும்போது இந்த மீனில் மாங்கு இருக்கும், அதனால் உங்களுக்கு வந்து கையில் அமுடாது. அது பாருங்க, உயிரோட எப்படி கரெக்டாக தண்ணிக்குள்ளே வந்துட்டா பாருங்க. பாறையுமே ஒரு பாறை பிடிச்சி கடை சொல்கிறேன், ஒரு பாறை பிடிங்கண்ணே, சொல்கிறானா இல்லைன்னு பார்த்துருவோம். எப்படி தெரியுதுங்களா? கமுக்கமாக படுத்து கிடக்கு மீன் ஃபுல்லாக. வேற லெவல். சத்தம் எப்படி கொடுக்காம பாருங்க, வெளியே தூக்கணும் ஒன்று கச்ச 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 கச்ச.
கச்ச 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 கச்ச.
என்ன சதாம் ப்ரோ பேசி முடிச்சாச்சா? ஆமாம், ஆஃபீஸ் கால் வேறு வந்துருச்சு, அவர் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார். இதான் இன்னைக்கு நம்ம வந்து நரிப்பூரில் பிடிச்ச மீன், சரிங்களா? நரிப்பூர்னா எந்த ஊர் எந்த இடம் அப்படின்னு திருப்பி கேட்காதீங்க தயவுசெய்து. நான் வந்து ஒரு சில நண்பர்களை மென்ஷன் பண்ணேன்னா நிறைய நண்பர்கள் கோவப்படுறீங்க. நான் பொதுவாக சொன்ன ஒரு வீடியோவில் ஆங்கிலரால் தான் இடம் ஒன்றுத்துக்கெல்லாம் போகுதுன்னு. நானுமே ஒரு ஆங்கிலர் தான் சொல்ல போனேன். நான் அப்படி மென்ஷன் பண்ணி சொல்லலை, ஒரு சில நண்பர்கள் செய்கிற தவறால் அந்த இடங்கள் வந்து நம்ம மீன் பிடிக்க தகுதி இல்லாத இடமா போயிடுது. அதனால தான் நான் சொன்ன காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்து மீனை உள்ள பேக்கப் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் நாங்கள் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அங்கே சப்போஸ் மீன் அடிச்சுதுன்னா உங்களுக்கு வீடியோவில் வாரோம், சரிங்களா? இல்லைன்னா முடிவுரைக்கு வருவோம். ஓகே, அடிச்சிருச்சு. கன்னிராஜபுரத்தில் வந்து மீன் பிடிச்சிருக்கோம்.
அதுவும் அல்ட்ரா லைட் ராடு வச்சு சபிக்கிய போட்டு அண்ணன் அருமையா ஒரு சபிக்கி பாறை பிடிச்சிருக்காரு.
கன்னிராஜபுரத்தில் வந்து மீன் பிடிச்சிட்டோம்.
நான் சொன்னேன்ல என்னை ஃபாலோ பண்ணி வந்தான்னு.
சைஸாகவே இருக்கு.
இது வரி பாறையா? வரி கிடக்குங்க.
ஏ பொறுமை அடியா,
ஆமா, அங்கிருந்து பார்க்கும்போது தெரிஞ்சு வரியை காணோம்.
நல்ல சபிக்க எடுத்துருக்கோம்.
சக்சஸ்,
வெற்றி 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 வெற்றி, அல்ட்ரா லைட்ல வெற்றி.
வெற்றி.
வரிப்பாறை.
அடுத்து கன்னிராஜபுரத்துலேயுமே வந்து ஜிக்கு எல்லாத்தையும் போட்டு பார்த்தோம், ஒன்றும் ரிசல்ட் இல்லை. அண்ணா அல்ட்ரா லைட்டில் தான் ஒரே ஒரு பாறை அடிச்சுது. நீங்கள் அதையுமே பார்த்துருப்பீங்க. பெரிய அளவில் ஒன்றும் ரிசல்ட் கிடையாது இப்போதைக்கு. தண்ணி இன்னும் தெளிவுக்கு வரல, ஒரு மாதிரி பச்சை அடித்து போய் கிடக்கு. அதனால் ஒன்றும் மீன் ரிசல்ட்டு பெரிய அளவில் இல்லை. வலை ஒன்று கல் ஓரத்தில் விட்டுதாங்க, அதனால் வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. பாறை பிடிச்சது கன்னிராஜபுரத்தில் சாதிச்ச சாதனை. ஆமாம், நம்ம பிடிச்சி பாரு அப்படின்னு வந்து கடிச்சிருக்கான், மாட்டிட்டான், முடிஞ்சுது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் ஒன்று ரெண்டாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று ரெண்டாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒன்று ரெண்டான்னு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். ஏதாவது ஒன்று குழு கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் அந்த பேசுகிற காட்சியில் லைட்டாக ஸ்கிப் பண்ணிடுவீங்களா, அதனால் உங்களுக்கு தெரியாது. அந்த பேசுகிற காட்சியிலுமே கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நம்ம அந்த இடங்கள், அந்த லொக்கேஷன் இப்படி போடணும், இப்படி எடுக்கணும், அப்போ தான் மீன் கடிக்கும் அப்படிங்கிற விளக்கங்களை ஒவ்வொன்றில் கொடுத்துருப்போம். சரி, வளவலன்னு பேச வரும்ல, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் சரிங்களா? இதே போல் மற்ற வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.